Tube Tamil வணக்கம். உக்ரைனால் போரில் தாக்குப்பிடிக்க முடியாது என்று டொனால்ட் ட்ரம்ப் ஃபோக்ஸ் நியூஸிற்கு வழங்கிய பேட்டியில் குறிப்பிட்டிருக்கின்றார். உக்ரைனிய அதிபர் வசதியாக இருந்தாலும், செல்வம் அவருக்கு பல இடங்களில் இருந்து வந்தாலும் இந்த போரில் நின்று பிடித்து தப்பித்து விட முடியாது. நிலைமை நாங்கள் நினைப்பதை போல இலகுவானதாக இல்லை. ரஷ்யாவினுடைய தாக்குதலில் உக்ரைன் நின்று பிடிக்க முடியாது என்றுதான் சந்தேகப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தான் ரஷ்ய அதிபருக்கு சிறப்பான ஆதரவு எதையும் தெரிவிக்கவில்லை என்றும், எப்படி ஹமாஸ் அமைப்பின் மீது அழுத்தமான நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றேனோ அதே நிலைப்பாடுதான் ரஷ்யா தொடர்பாகவும் தனக்கு இருப்பதாக கூறிய அவர், இந்த இடத்தில் உக்ரைனினுடைய நிலைமை நாங்கள் நினைப்பதை போல இலகுவானதாக களம் இல்லை என்று குறிப்பிட்டார். இந்த நிலையில் போலந்து நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை சின்னஞ்சிறிய மனிதனே மூடு வாயை என்று அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் ஈலன் முஸ்க் திட்டியது தெரிந்ததே. அவருடைய ஸ்டார்லிங்க் சட்டலைட்டுகளை உக்ரைனுக்கு நிறுத்துவாராக இருந்தால் வேறொரு நிறுவனத்தை அங்கு கொண்டு வந்து நிறுத்துவோம் என்று அவர் பேசியதற்கு பதிலடியாக அவரை வாயை பொத்தும்படி கூறி, தமிழில் கூறுவதாக இருந்தால் அற்ப பதரே மூடு வாயை என்று அவர் பேசியிருந்தார். இதற்கு பதிலளித்த போலந்து நாட்டினுடைய பிரதமர் டொனால்ட் டுஸ்க், ஆணவம் ஒரு காலமும் கூடாது, தயவு செய்து நட்புடன் பழகுங்கள், மற்றவர்களை மதிக்க பழகுங்கள் என்றும் எழுதியிருக்கின்றார். இவ்வாறான முரண்பாட்டு நிலை இரு தரப்பிற்கும் இடையே ஏற்படுகின்றது. ஸ்டார்லிங்க் என்கின்ற சட்டலைட்டுகளை பூட்டுகின்ற பொழுது போலந்து நாடு வருடம்தோறும் ஐம்பது மில்லியன் டாலர்களை ஈலன் முஸ்கிற்கு வழங்கி வந்தது. இது ஒரு அற்ப தொகை, இதை தந்துவிட்டா என்னுடன் பேசுகின்றீர்கள் என்று அவர் திட்டியிருந்தார். தான் மட்டும் ஸ்டார் லிங்கை நிறுத்தி விடுவேனாக இருந்தால் உக்ரைனுடைய முன்னணி படையரங்கமே கலாப்ஸ் பண்ணி முற்றாகவே உடைந்து தகர்ந்து வீழ்ந்துவிடும் என்றும் அவர் எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் குர்ஸ்க் நகரத்தில் ரஷ்யாவினுடைய பகுதியில் ஊடுருவிய உக்ரைனிய படைகள் சுற்றி வளைப்பிற்கு உள்ளாகி இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு தகவல்கள் பெருமளவு நிறுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில் அவர்களினால் போரை தொடர்ந்து நடத்த முடியாமல் ரஷ்ய படைகள் மிக வேக வேகமாக முன்னேறி நான்காவது பெரிய நகரத்தையும் கைப்பற்றி இருக்கின்றன. உக்ரைனிய படைகளினால் அந்த களத்தில் நின்று பிடிக்க முடியவில்லை. அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு தகவல்களினால் தான் உக்ரைனிய படைகள் இதுவரை இந்த போரில் தாக்கு பிடித்தன. இனி அவர்களினால் தாக்கு பிடிக்க முடியாது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பது இக்கட்டான ஒரு செய்தியாக இருக்கின்றது. இதேவேளை உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி சவுதி அரேபியாவில் சென்று இறங்கி இருக்கின்றார். சவுதியினுடைய தலைநகர் ரியாட்டில் இந்த கூட்டத்தை நடத்தாமல் ஜெடாவில் நடத்துவது எதற்காக? இந்த பேச்சுவார்த்தைகளில் இணக்கமான ஒரு நிலை வராது என்று சவுதி அரேபியா கருதுகின்றது. எனவே தோல்வியடையக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தையை தன்னுடைய தலைநகரில் வைத்திருக்காமல் இரண்டாவது இடத்திற்கு நகர்த்த அது முயற்சி எடுத்திருப்பது நிலைமைக்கு ஆரோக்கியமானதாக இல்லை என்று உக்ரைனிய நிருபர்கள் எழுதியிருக்கின்றார்கள். உக்ரைனை பொறுத்தவரையில் யுத்த நிறுத்தம் கேட்கும் தரை, கடல், ஆகாயம் ஆகிய மூன்று இடங்களிலும் யுத்த நிறுத்தம் வேண்டும் என்று உக்ரைன் தன்னுடைய பிரேரணையை முன்வைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அப்படி ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு இணங்கக்கூடிய நிலையில் ரஷ்யா இல்லை என்றும், இதனால் இருதரப்பும் இந்த நிமிடம் வரை வெகு தொலைவில் தான் இருக்கின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இந்த பேச்சுக்களில் என்னதான் நடைபெறப் போகின்றது என்பதை சில மணி நேரங்களின் பின்னதாக அறியக்கூடியதாக இருக்கும். அதேவேளை சுவீடன் நாட்டினுடைய பிரபலமான பிரதமராக இருந்தவரும் சர்வதேச விவகாரங்களில் நிறைந்த ஆளுமை உள்ளவராகவும் இருக்கின்ற கார்ல் பில்ட் கருத்துரைக்கின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி தொடர்ந்தேர்ச்சியாக நம்பிக்கை இழப்பை அமெரிக்காவிற்கு வெளியே சந்திக்க ஆரம்பித்து விட்டது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஜெர்மன் நாட்டில் அமெரிக்கா பற்றி இருந்த நம்பிக்கையான எண்ணங்கள் எல்லாம் படபடவென சரிய ஆரம்பித்திருக்கின்றன. இதுபோல மற்ற நாடுகளிலும் ஐரோப்பாவில் ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய ஆதரவு இப்பொழுது பதினாறு வீதமாக பின்னடைவு கண்டிருக்கின்றது. எழுபத்தி ஐந்து வீதம் எதிர்ப்பு எங்கும் கிளம்பி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபரில் இருந்து அமெரிக்க ஆதரவு முப்பத்தி எட்டு வீதம் சரிவு காண ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்கா மீது இதுவரை இருந்த நம்பிக்கை பல நாடுகளில் வீழ்ச்சியடைய காரணம் டொனால்ட் ட்ரம்பினுடைய இன்றைய கொள்கைகளே என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். டென்மார்க்கில் வெறும் இருபது வீதமே ஆதரவு இருக்கின்றது. ஸ்வீடனில் நாற்பத்தி ஒன்பது வீதமாக இருந்த ஆதரவு இருபத்தி ஒன்பது வீதமாக வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. ஜெர்மனியில் ஐம்பத்தி இரண்டு வீதமாக இருந்த ஆதரவு முப்பத்தி இரண்டு வீதமாக வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. இத்தாலியில் நாற்பத்தி இரண்டு வீதமான ஆதரவு டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி வந்த பொழுது நாற்பத்தி எட்டு வீதமாக உயர்வு கண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் இத்தாலிய பிரதமர் அமெரிக்காவிற்கு ஓடி சென்று பொருளாதார உதவிகளை பெற்றிருக்கின்றார். தொன்னூற்றி இரண்டு வீதமான டேனிஷ்காரர்கள் அமெரிக்காவின் பக்கம் அல்ல, டென்மார்க் இனிமேல் ஐரோப்பாவின் பக்கமே திரும்ப வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். இதுவரை காலமும் ஐரோப்பாவில் இருந்தாலும் அமெரிக்காவின் வலது கையாக இருந்த டென்மார்க்கில் இந்த மாற்றம் நடைபெற்றிருக்கின்றது. நாற்பத்தி ஒரு வீதமான டேனிஷ்காரர்கள் அமெரிக்கா தங்களை அச்சுறுத்துகின்றது என்று கருத்துரைத்திருக்கின்றார்கள். இவ்வாறு நடைபெற்றிருப்பது நம்ப முடியாத ஆதரவு வீழ்ச்சி என்றும், அமெரிக்க அதிபர் என்பவர் ஒருவர் அவர் எடுக்கின்ற முடிவு காரணமாக அமெரிக்கா என்கின்ற நாடும் நாட்டு மக்களும் சந்தித்திருக்கின்ற இந்த சரிவு கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கின்றது. கார்ல் பில்ட் முன்னர் அமெரிக்கா ஈராக்கிற்குள் படை நடத்தி சென்ற பொழுது வீட்டை திறந்துவிட்டால் நாய் உள்ளே வந்து புகுவதை தடுக்க முடியாது, சதாம் ஹுசேன் செய்த மடைத்தனமான வேலை காரணமாக அமெரிக்க படைகள் ஈராக்கிற்குள் இறங்கிவிட்டன என்று சதாம் ஹுசேனை எச்சரித்தவர் என்பதும் கவனிக்கத்தக்கது. அமெரிக்கா மீதான ஆதரவு சர்வதேச அளவில் குறைவதற்கு இன்னொரு காரணம் அமெரிக்கா வழங்கிக் கொண்டிருக்கின்ற உதவிகளை நிறுத்தி இருக்கின்றது. யு எஸ் எய்ட் என்று கூறப்படுகின்ற அமெரிக்காவினுடைய உதவி திட்டம் உலகத்தில் இது மிகப்பெரிய உதவி திட்டமாகும். எண்பத்தி மூன்று வீதமான உதவி திட்டத்தை நிறுத்தி இருக்கின்றது. ஈலன் மஸ்கினுடைய வரலாற்று முக்கியமான பணம் மீதம் பிடித்தல் சம்பவத்தில் இது நடைபெற்றதாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவிக்கின்றது. ஐயாயிரத்தி இருநூறு ஒப்பந்தங்கள் கிழித்து வீசப்பட்டிருக்கின்றன.
நூறு கோடி டாலர்களை உடனடியாக மீதம் பிடித்திருக்கின்றார்கள். ஒரு தொகுதி உலக தொண்டு நிறுவனங்கள் தம்மால் இனி செயற்பட முடியாது என்று அறிவித்திருக்கின்றன. யுஎஸ்எய்ட் அபிவிருத்திக்கான மிகப்பெரிய உதவி திட்டமாக இருந்து அது தன்னுடைய கதவுகளை மூடுகின்ற காரணத்தினால் உலகம் முழுவதிலும் பாதிப்பு ஏற்பட்டு அந்த பாதிப்பானது அமெரிக்க எதிர்ப்பாக மாறிக்கொண்டிருக்கின்றது. மறுபுறம் உக்ரைனுக்கு அமைதிப்படையை கொண்டு சென்றே ஆக வேண்டும் என்கின்ற பிரிட்டன் பிரான்சினுடைய நோக்கத்திற்கு அமைவாக டென்மார்க்கும் கொள்கை அளவில் டேனிஸ் படைகளை அங்கே இறக்க தயார் என்று அறிவித்திருக்கின்றது. டென்மார்க்கினுடைய படைத்துறை அமைச்சர் நாளை பிரான்ஸ் புறப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் உக்ரைனிய அதிபர் தாம் எப்போதும் அமைதியையே விரும்புவதாக சவுதி அரேபியாவில் இறங்கி தெரிவித்திருக்கின்றார். பிரிட்டனுடைய பிரதமர் ஸ்ட்ரமர் காணொலி மூலமாக ஐரோப்பிய நாடுகளுடைய தலைவர்கள், அதாவது இருபது நாடுகளுடைய தலைவர்களுடன் அவசரமான பேச்சுக்களை நடத்த இருக்கின்றார். உக்ரைன் போரில் தோல்வியடையக்கூடிய விளிம்பு நிலைக்கு வந்திருக்கின்ற வேளையிலே உடனடியாக அமைதி படைகளை இறக்காவிட்டால் உக்ரைனை காப்பாற்றுவது கடினம் என்பது கொள்கை அளவில் உண்மையாகவே இருக்கின்றது. இந்த நிலையில் வடகொரியா தன்னுடைய ஏவுகணையை ஏவி பரிசோதித்திருக்கின்றது. இது என்ன வகையான ஏவுகணை என்று அறிய முடியவில்லை என்றும், ஆனால் கண்டம் விட்டு கண்டந்தாவும் ஏவுகணை என்றும் கூறப்படுகின்றது. தென்கொரியாவும் அமெரிக்காவும் வருடாந்தம் நடத்துகின்ற இராணுவ பயிற்சிகளை நடத்த இருக்கின்ற வேளையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. வழமையாக இவர்கள் பயிற்சியை ஆரம்பிக்கின்ற பொழுது வடகொரியா தானும் தயாராக இருக்கின்றேன் என்பதை காட்டுவதற்கு இவ்வாறான ஏவுகணை பயிற்சிகளை நடத்துவது உண்டு. தென்கொரியாவும் அமெரிக்காவும் இம்முறை நடத்துகின்ற இராணுவ பயிற்சியானது ஃப்ரீடம் ஷீல்டு என்று கூறப்படுகின்றது. சுதந்திர கேடயம் என்கின்ற இந்த பயிற்சி வரும் இருபதாம் தேதி மார்ச் வரை தொடர்ந்து நடைபெறும். அதேவேளை சீனா தன்னுடைய ராஜதந்திர கொள்கையில் சிறிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. தைவான் விவகாரத்தை போரினால் அல்ல அமைதியான முறையில் தீர்க்கலாமா என்று தாம் சிந்திப்பதாக தெரிவித்திருக்கின்றது. இது சீன காங்கிரஸ் மாநாட்டு காலத்திலே விடப்பட்டிருக்கின்ற சீனாவினுடைய அதிரடியான யூட்டர்னாக இருக்கின்றது. எனவே ரஷ்யா உக்ரைனில் நடத்திய போர் போல, இஸ்ரேல் காசா மீது நடத்திய ஒரு போர் போல தைவான் மீது ஒரு போரை நடத்துவதற்கு இது பொருத்தமான காலமும் அல்ல. உக்ரைன் போரினால் நன்மைகள் எதுவும் வரவில்லை. காசா போரினால் இஸ்ரேலுக்கு எந்த நன்மையும் வரவில்லை. இனிமேல் தைவான் மீது ஒரு போரை நடத்தினால் அதே பரிசுதான் சீனாவிற்கும் கிடைக்கும் என்பதை சீனா உணர்ந்திருக்கின்றதா தெரியவில்லை. இருப்பினும் சர்வதேச அரங்கில் பல போர்கள் அனுபவ மாற்றங்களை ஏற்படுத்தி செல்லுகின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.